Hello friends, welcome to healthy samayal vlog. இன்றைக்கி பார்க்க போகிற receipe என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தி receipe தான், karuveppilaikulambu. இது ரொம்பவே ஹெல்த்தியான receipe. கருவேப்பிலையில் எந்த அளவுக்கு நல்லது இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, இரும்புச்சத்து, விட்டமின் சி, ஏ, பின்னு நிறையவே இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா இருதயம் சீராக செயல்படும். இன்னும் நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குங்க. அதனால் அடிக்கடி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பசங்களுக்கெல்லாம் கொடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு இப்போ ஒரு வாணலியில் இந்த கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஈரம் இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கப்புறமா ஒரு 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் சேர்த்து அதையும் வறுத்துக்கலாம். அது கூடவே மிளகு ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பொடி இருக்கிறவங்க வெறும் கருவேப்பிலையை கூட வறுத்துட்டு குழம்புல பொடியை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சீரக பொடி, மிளகு பொடியெல்லாம் வச்சுருக்கவங்க. ஆனால் அப்போவே அரைச்சோம்னா கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாகவே இருக்கும். இதையும் வறுத்து இதையும் கருவேப்பிலை கூட சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா பொடியாக அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம ஒரு கடாய் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 25 ml நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு, சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன், வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே ஒரு 1/2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா பொரிய விடுங்க. கடலைப்பருப்பு கலர் சேஞ்ச் ஆனோடனே ஒரு பூண்டு ஒரு 10 பல் சேர்த்துக்கோங்க. அது கூடவே வரமிளகாய் ஒரு 3 சேர்த்துக்கலாம். நல்லா கலர் வந்த உடனே பூண்டுலாம். இப்போது சின்ன வெங்காயம் ஒரு 15-20 சின்ன வெங்காயம் சேர்த்து அதையும் வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கலாம். அதுக்குள்ளே நம்ம பொடியும் அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைக்கணும். இதை நீங்கள் எடுத்து வச்சு கூட மீதம் உள்ளதை எடுத்து வச்சிங்கன்னா கூட வேறு குழம்பு, கார குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அதை இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரே மாதிரி குழம்பு வைக்கிறது இல்லாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். உடம்புக்கும் ஹெல்த்தியானதாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் தெரியாது. கருவேப்பிலைன்னா எடுத்து போட்டுருவாங்க. இந்த மாதிரி பவுடராக மிக்ஸ் பண்ணும்போது எடுத்து போட முடியாது, ரொம்பவே நல்லது. இப்போ நம்ம பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் வேணால் கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இப்போது மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஹோம்மேட் மிளகாத்தூள் அரைச்சி வச்சுக்கோங்க. அதுதான் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும் வெறும் மிளகாத்தூளை விட. இது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம் நம்ம. ஏன்னா மிளகு சீரகம்லாம் வேறு அரைச்சி போட்டுரும், அதனால் காரம் அதிகமாக தேவையில்லை. ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சோம் இல்லைங்களா கருவேப்பிலை மிளகு சீரகம், அந்த பவுட்ரு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது நம்ம ஒரு சின்ன புளி ஊற வச்சு கொஞ்சம் அந்த லெமன் சைஸை விட கம்மியாகவே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு அதை இது வடிகட்டி சேர்த்துடலாம். இப்போ 1/2 ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. கொஞ்ச நேரத்தில் செஞ்சிடலாம் இந்த குழம்பு. இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். அந்த எண்ணெய்லாம் நல்லா பிரியணும். பாருங்கள், சூப்பராக எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா கொதித்து வந்துருச்சு. குழம்பு எவ்வளோ பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க.
நீங்கள் ஒரு முறை.
பெரியவங்க குழந்தைங்கன்னு எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஹெல்த்தி ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.